என்னோட ஜேர்னி வந்து ரொம்ப ஒரு வினோதமான ஒரு கதை, பயங்கரமாக இருக்கும். ஸோ பிகினிங் எப்படின்னா, எங்கள் அம்மா பிறக்க போது initially when I was born எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு வேர்டு வந்துச்சான், he is your weapon, அவனால் நீங்கள் நிறைய விஷயம் பண்ணுவீங்க. ஓகே ஃபைன். அந்த வேர்டு வந்து ஒரு 5th standard வரைக்கும் ஒர்க் ஆச்சு. ஏன்னா 5th standard வரைக்கும் எங்கள் அம்மா என்ன ரிலீஜியஸாக ஒரு கிறிஸ்டனாக வளர்த்தாங்க. 5th வரைக்கும் ரொம்ப ரிலீஜியஸாக டங்ஸ் பேசினேன், டெய்லி ப்ரேயர் பண்ணேன். பட் எதுலேயுமே வந்து கேட்குதா? ஹலோ, ஓகே. அப்போது என்ன தான் ஒர்க் ஆனாலும் நான் வந்து ரிலீஜியஸாக ஒர்க் பண்ணேன். பட் என் ஹார்ட் மூலியமாக நான் காடு கூட கனெக்ட் ஆனால் நான் இல்லை. ஒரு 5த்துக்கு அப்புறம் லைஃப்பில் நிறைய சேலஞ்சஸ் வந்தது. I face a lot of things. அப்போ ஒரு பாயிண்டில் என்ன பண்ணேன்னா, I gave up on God, I gave up on this religious thing. Okay. அப்போ நான் காட் கிட்ட வந்து கனெக்ட் ஆகிறத மொத்தமாக விட்டுட்டேன். முந்தி கனெக்ட் ஆனது கம்மி தான், ஆனாலும் சுத்தமாக கனெக்ட் ஆகலை. 5th 6th 7th சுத்தமாக அந்த டீனேஜ் வயசு வந்ததுலேருந்து சுத்தமாக கனெக்ட் ஆகலை. என் பாட்டுக்கு வாழ்ந்தேன். ஏன்னா ஒரு பாயிண்ட் எனக்கு தெரிஞ்சு போச்சு, நான் இவ்வளோ உங்கள் கூட இருந்தேன் ஆண்டவரே, எனக்கு ஏன் எதுவுமே நீங்கள் பண்ணலை, நீங்கள் ஏன் என் வாழ்க்கையை மாற்றலை? நான் தான் ப்ரேயர் பண்ணேன், நான்லாம் எப்படி நோட்லலாம் எழுதி வைப்பேன், அவ்வளோ ப்ரேயர்லாம் எழுதி வைப்பேன், எதுவுமே நடக்கலை. Very disappointed. I gave up on connecting with God. அப்புறம் ஈவன் அட் ஒரு பாயிண்ட் 10th ஸ்டாண்டர்டில் என் கரஸ்பாண்ட் என்னை கூப்பிட்றாங்க, பர்வீன் மேம் கூப்பிட்டு, I can't see God in you at all. உனக்குள்ளாடி ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி தெரியல, உன் மனது கல் மாதிரி தெரியுது எனக்கு. அது நம்ம காதில் விழுந்து மனசுக்கு போகலை, அதை அப்படியே விட்டுட்டேன் நான். சரி என்னவோ சொல்லுங்கள். 10th 11th 12th ரொம்ப சேலஞ்ச் பண்ணாங்க. என்னை பிடிச்சி உலுக்கி எடுத்து ஸ்கூலு தேய்ச்சி நார் நாராக இழுத்துட்டாங்க. எல்லாம் முடிச்ச பிறகு 12th வந்து அந்த 11th முடிய நேரம் தான் இந்த சர்ச்சுக்கு நான் முதல்ல வந்தேன். அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக I realised how much God really loves me, என் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்காரு. அப்போ ஒரு பாயிண்டில் நம்மளுக்கு அவெஞ்சர்ஸ் கேம்ப் இங்கே ஒன்று ஃபர்ஸ்ட் நடத்துனாங்க. அப்போது எனக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. என்ன இது அவெஞ்சர்ஸ் கேம்பில் எனக்கு வயசு என்னது, என் கூட அப்போ ரியானா ரிசானாலாம் எனக்கு என்ன ஒரு 8th அப்போ தானே படிச்சிருப்பாங்க. என் கூட சின்ன பிள்ளைங்க கூட நான் ஒருத்தன் மட்டும் தான் அந்த அளவுக்கு வளர்ந்தேன். 12th படிக்கிற ஒருத்தன் அது உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ நான் ஃபர்ஸ்ட்டு இன்வால்வே ஆகலை, என் பாட்டுக்கு விட்டுட்டேன். ஒரு நாள் ஒரு பாயிண்டில் யாரும் நானே எங்கள் எல்லாரும் வந்து காட் கூட ஒரு ஃபுல் கனெக்ஷன் பண்ண வச்சாங்க. அன்னைக்கு I felt God after a very long time. வருஷங்கள் கழித்து ஆண்டவர் லைக் ஜீசஸ்னு ஒரு கேரக்டர் என் லைஃப்பில் திருப்பி இன்ட்ரடியூஸ் ஆனது அன்னைக்கு தான். அப்போ வந்து நான் போகிறேன். எனக்கு அதான் என்னோட முதல் விஷன். விஷன் உள்ளது உண்மையை தெரியப்படுத்தினார். ஒரு பெரிய சூட்டு போட்டிருக்கேன், அவ்வளோ கவசத்தை போட்டுட்டு அங்கே ஒரு கிளிஃபில் ஆண்டவர் நிற்கிறாரு. நான் அப்படி நடந்து போகிறேன். போன அவர் என்னை பார்த்துட்டு, என்ன இது, எதுக்கு இவ்வளோ செட்டப், கழட்டி போடுனாரு. ஆண்டவர் இன்னும் போராட்டம் நிறைய இருக்குது, இப்போவே கழட்ட சொல்லிங்கன்னா எப்படி?
கழட்டிடு, ரிமூவ் இட்டுன்னாரு. நான் ஒரு ஒரு ஆர்மரை ரிமூவ் பண்ணும்போது என் பேர்டன் இறங்கின மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. பட் அதுலேயும் நான் கடைசியில் என்ன பண்ணேன்னா, ஆர்மர்லாம் ரிமூவ் பண்ணேன். கையில் இவ்வளோ பெரிய ஒரு ஸ்வோர்டு வச்சுருந்தேன், அதை கொடுக்கல. எல்லாத்தையும் அப்படி ஒரு கழட்டி போட்டு ஸ்வோர்டை மட்டும் கையில் வச்சுக்கிட்டு இருக்கேன். திருப்பி காட் வந்துட்டு, இது எதுக்கு நீ கையில் வச்சுருக்க, இதை வச்சு நீ என்ன பண்ண போகிற, நீ ஏன்ட்ட வந்தப்பறம் இது எதுக்கு நீ வச்சிருக்கேன்னு கேட்டார். திருப்பியும் ஒரே ஆன்சர் தான் சொல்லேன், ஆண்டவரே நான் இன்னும் ஃபைட் பண்ணி முடிக்கல, என் வாழ்க்கையில் நிறைய ஃபைட் பண்ண வேண்டியது இருக்கேன்னு. அப்போ காட் சொன்னார், இனி நீ சண்டை போட போகிறதில்ல, இனி நீ ஃபைட் பண்ண போகிறதில்ல, இனி உனக்குள்ளே நான் ஒர்க் பண்ண போகிறேன். நான் ஒர்க் பண்ண போது உன் லைஃப் நான் நடத்துவேன். You will live your life for me. இந்த உலகத்துக்காக நீ வாழ மாட்ட. உலக பிரகாரமாக நீ என்ன ஆசைப்பட்டியோ அதெல்லாம் உனக்கு மேட்ராகவே தெரியாது. அப்போ வந்து எனக்கு ஒரு ஷாக், அது என்ன மேட்ராகவே தெரியாது, இவ்வளோ ஆசைப்பட்டுட்டேன், அது எப்படி மேட்ரா தெரியாமல் ஒரு மனுஷனுக்கு போகும்? ஃபைன். ஆனாலும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். அப்போது என் ஃபோனில் வந்து நான் அந்த மொத்த வேர்ஸையும் அதை எழுதி வச்சுட்டு ஃபைன். அப்போ எனக்கு ஹைஃபான்னு ஒரு வேர்டு கொடுத்தாரு ஆண்டவர். அப்போ வந்து நான் ஹைஃபானா என்னதுன்னு கண்டுக்கல. அப்புறம் ஆரானன்னு கேட்டப்பறம் ஆரானன்னு சொன்னாங்க, ஹைஃபானா ஹீப்ரோவில் ஷீல்டுன்னு அர்த்தம். ஷீல்டுன்னு ஒரு வேர்டு எனக்கு கொடுத்தாரு. அப்போ எனக்கு ஒரு பாயிண்ட், வாரியர்னாரு, நீ சண்டை போட்டதெல்லாம் போதுனாரு, எனக்காக நீ வாழுவ. எங்கள் அம்மா சொன்னாங்க you are born for this shield. எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. அப்போது அதுக்கப்புறம் I started normal God கூட ஒரு கனெக்ஷன் இருந்தது. பட் அந்த கனெக்ஷன் பேர் தான் I call it the teenage connection. அந்த கனெக்ஷனில் எப்படின்னா காட் பேசுவார், பட் நம்ம கேட்போம். ஆனால் நம்மளோட மனசு இன்னும் அதில் ஸ்டெடி ஆகாதனால நம்ம அதை கேட்டு அதுபடியாக ஆக்ட் பண்ணுவோமா? கிடையாது. நம்ம கேட்போம், ஆனால் அதுபடியாக நம்ம பிஹேவே பண்ணலை. அப்படி சுற்றிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு பாயிண்டில் சென்னை போனேன். Lived alone. First year ரொம்ப மோசமாக போச்சு. சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை. ஐ ஹேட்டட், யாருக்குமே செட் ஆகலை. ஏன்னா யாருமே என் வைப் இல்லை. நான் கொஞ்சம் தான் காட்லியாக இருந்தேன். பட் அந்த அளவுக்குமே யாருமே இல்லாதோடனே யார் கூட என்னால் மனசளவில் பேச முடியலை. ஏன்னா எங்களோட பேச்சு வார்த்தை, எங்களோட டாபிக் எதுவுமே மீனிங்ஃபுல்லாக இல்லை, எதுவுமே எனக்கு பிடிக்கல. ஒன்று என்ன பண்ணேன், அது காடுக்கிட்ட திருப்பி போனேன். ஆனால் ஃபர்ஸ்ட் இயரில் ரொம்ப ஒன்றும் போகல. அப்போ கொழுப்பு தான் எனக்கு, இவ்வளோ படுறியே திருப்பி போகலை. ஆனால் என்ன, நான் மனசெல்லாம் தேர்த்திக்கிட்டேன், ஓகே ஃபைன், ஆண்டவர் இருக்கார், நடத்துவார். செகண்ட் இயர் வந்துச்சு, ஹாஸ்டல் விட்டு வெளில போனேன், தனியார் ரூம் எடுத்தேன், கூட பசங்க இருந்தானுங்க, எல்லாம் ஜாலியாக போன மாதிரி இருந்துச்சு. அப்போவுமே எனக்கு ஒரு மாற்றமே இல்லை. என்னதான் என் லைஃப்பில் என்னெல்லாம் செட்டில் ஆன மாதிரி இருந்ததோ, I still ஒரு எம்டினஸ்ஸாகவே இருந்தது. எது எடுத்தாலும் ஒரு பிளாங்க், எது எடுத்தாலும் இன்னும் நீ ஃபீல் பண்ணுற, ஆனால் எதுவுமே எனக்கு தெரியலை. அதுக்கப்புறம் தென் திருப்பி இந்த மெடிடேஷன் ஒன்று நான் கண்டுபிடிச்சேன். இந்த சர்ச்சுக்கு வந்து முதல் மெடிடேஷன் நேரம் I felt how much உண்மையில என்ன அவ்வளோ லவ் பண்ணுறாருன்னு. என் பாயிண்டில் நான் எங்கெல்லாம் தனியாக இருந்த மாதிரி இருந்தேனோ அங்கெல்லாம் அவர் காமிச்சார், இங்கே பாரு நீ தனியாக இல்லை, அந்த சைடில் பார்த்தா நான் உன் கூட ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், நீ தான் அதை பார்க்கல. அந்த டீனேஜ் இமோஷனில் இருக்க போது, அந்த டீனேஜ் ஃபேஸ், காட் கூட கனெக்ட் ஆகிற அந்த டீனேஜ் ஃபேஸில் இருக்க போது அதை நான் புரிஞ்சிக்காம விட்டேன். அதுக்கப்புறம் மெடிடேஷனுக்குள்ளாடி வந்த பிறகு ஒரு பாயிண்டில் வந்து இங்கே ஃபுல்லாக மெடிடேட் பண்ணிட்டோம்.
இங்கே உட்காந்து மெடிடேட் பண்ணுறேன், வீட்டுக்கு போகிறேன் மெடிடேட் பண்ணுறேன், காட் கூட கனெக்ட் ஆகிறேன், எல்லாமே நடக்குது, ஹாப்பியாக போகுது. திருப்பி சென்னைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. ஒரு பக்கம் ஹார்ட்டு சொல்லுது, நீ சென்னைக்கு போவ சரிதான், ரூமில் உன் கூட 6 பேர் இருப்பானுங்க, என்ன பண்ணுவ நீ, எப்படி மெடிடேட் பண்ணுவ, நீ சும்மா ப்ரேயர் பாட்டு பண்ணாலும் உன்கிட்ட கேட்பானுங்க, என்னப்பா ஃபர்ஸ்ட் எல்லா கடவுள்லாம் இல்லைன்னு சுற்றினேன், இப்போ என்ன கடவுள் இருக்காருன்னு நம்பிட்டியா, மாறிடுமா வாழ்க்கை அப்படின்னு கேட்பானுங்க. நம்மளுக்கு அப்போ பொறுமை கிடையாது. கேட்டால் திருப்பி எதாவது கேட்டு விட்ருவோம், கேவலமாக திட்டி விட்ருவேன், நீ என்ன பெரிய ஒழுங்கா, நீ என்ன அவ்வளோ நல்லவனா நீ என்கிட்ட கேட்குறதுக்கு. அப்போ நான் காட்ட சொன்னேன், காட் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, எனக்கு உங்கள் கூட இருக்கணும்னு ஒரு ஆசை, எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம், இந்த பாயிண்டில் நீங்கள் மட்டும் போதும்னு ஒரு ஆசை. அது ஃபுல்லாக நான் வரல, அங்கேயும் நம்மளோட டிசைர்ஸ் அப்பப்போ போட்டுகிட்டே இருந்தேன், ஒர்க் பண்ண ட்ரை பண்ணிட்டுருந்தேன். பட் எனக்கு உள்ளே டாப் மோஸ்ட் உங்களுக்காக நான் வாழணும்னு சொன்னீங்களே, எனக்கு உங்கள் கூடயே வாழணும், உங்கள் கூட எனக்கு ட்ராவல் பண்ணணும். அப்போ காட் சொன்னார், நீ போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. சென்னை வந்தேன், ரூமில் மெடிடேட் பண்ணேன். என்னை வந்து தட்டி எழுப்புவானுங்க, செத்துட்டியாடா, உயிர் இருக்குதா என்ன, ஃப்ளாஷ் லைட் அடித்து பார்ப்பானுங்க கண்ணில், இருக்கிறியா இல்லையான்னு. நல்லா இரிட்டேட் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு பாயிண்டில் என்ன பண்ணேன், மொட்டை மாடியில் போய் உட்காந்துட்டேன். யாரும் அந்த கடைசியில் மொட்டை மாடியில் போய் உட்காந்தா நான் ஏதாவது சவுண்டு கேட்டால் தனியாக ஒரு இருட்டில் உட்காந்துருப்பேன்னா, அப்பார்ட்மெண்ட் உள்ள யாராவது மேலே வந்தால் ஹலோ யாருப்பா அது, பயந்து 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 வந்துட்டு கடைசியில் என்னன்னு தெரிஞ்சோன்னே கீழே என் ரூமில் பசங்களை போய் சொல்லுவாங்க, ஒரு ரூமில் உள்ள மேலே போய் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவனுக்கு திருப்பி மேலே வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், இங்கே உட்காந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், சும்மா தாண்டா வந்தேன். அவங்கள்ட்ட சொல்லி புரிய வைக்கவும் முடியாது, நம்மளால் அவன்கிட்ட பேசவும் முடியாது. அதில் தான் நான் ட்ரையல்ஸ் டெம்டேஷன் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணேன். அதில் தான் நம்மளுக்கு வந்து கம்ஃபர்ட் ஜோனுன்னு ஒன்று இருக்குது. அப்போ தான் ரியலைஸ் பண்ணேன், காடுக்குள்ளாடி நம்மளுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்குது. எல்லோரும் நம்ம வீட்டில் இருப்போம். எல்லோரும் இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு இடத்துல இருந்தால் மெடிடேட் பண்ண முடியும். இல்லை வீட்டில் ஒரு டைமிங், ஒரு வைப், ஒரு வெதர், ஒரு டெம்பரேச்சர், ஒரு ரூம், ஒரு பிளேஸ், ஒரு சீட், அதில் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு பீஸ்ஃபுல்லாக மெடிடேட் பண்ண முடியும். அப்போது அது இல்லைன்னா நம்மளுக்கு அன்றைக்கி மெடிடேஷன் நடக்காது. ஒரு மாதிரி ஒரு டிஸ்ரப்டிவாகவே இருக்கும், நிம்மதியாக இருக்காது. பண்ணுவாச்சே ஆனால் திருப்தி இருக்காது, பண்ண முடியல. எனக்கு சுற்றி சுற்றி பார்த்து எங்கேயும் உட்கார முடியாது. எல்லா இடமே எனக்கு கம்ஃபர்ட் ஜோன் எதுவுமே கிடையாது. ரூமில் கிடையாது, லிவிங் ரூமில் போனால் கிடையாது, வெளியில் போனால் கிடையாது, எங்கேயுமே இப்போ யார் கூடயும் இருக்க முடியாது. இங்கன்னா டக்குன்னு வீட்டில் முடியலையா, இங்கே ஒரு மெடிடேஷன் போடுவாங்க, வந்து உட்காந்துடலாம், பிரச்சனை இல்லை. அந்த பாயிண்டில் தான் நான் சொன்னேன், ஆண்டவர் எனக்கு கம்ஃபர்ட் ஜோன் இல்லைன்னு, எனக்கு பிடிக்கவே இல்லை, உங்கள் கூட மெடிடேட் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறேன், கனெக்ட் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறேன், பட் என்னால் முடியலைன்னு சொன்னோன்னே காட் சொல்கிறாரு, கனெக்ட் பண்ண போகிறியா, கனெக்ட் பண்ண போறியா என் கூட? ஆமாண்டவரே, நான் டெய்லி கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன், இந்த டைமில் கனெக்ட் பண்ண ட்ரை பண்ண என்னால் முடியல. அப்போ நீ இவ்வளோ நாள் என் கூட கனெக்டடாக இல்லையா? ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டேன், ஹாஃப் அன் ஹவர் கொஸ்டின், இவ்வளோ நாள் கனெக்டடாக இல்லையா? ஆமாம் கரெக்டு தான், எல்லாமே பார்த்தேன், நிறைய மேனிஃபெஸ்டேஷன்ஸ் காமிச்சார், வாழ்க்கையில் சேஞ்சஸ் காமிச்சார், அப்போ கனெக்டட் இல்லை. அப்போ தான் கேட்டேன், ஆண்டவர் You were always connected with me. அப்போ உள்ள பாயிண்ட்டை புரிஞ்சுக்கிட்டேன். அந்த பாயிண்ட்லேருந்து நான் மொட்டை மாடியாக இருந்தாலும் சரி, நடு ரோட்டில் நின்னாலும் சரி, காட் கிட்ட கனெக்ட் ஆனேன்னா எதாலையும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. எல்லா எக்ஸ்டீரியர் வாய்ஸஸ் எல்லாமே கேன்சல் அவுட் ஆகுது. இந்த பாயிண்டில் தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பிரிச்சுவாலிட்டியில் காட் கூட கனெக்ட் ஆகுறதுல அடல்ட்ஹுட்டுக்குள்ளாடி வந்தேன். அந்த அடல்ட்ஹுட்டுக்கு வந்த பிறகு தான் பெரிய சேலஞ்ச் வந்தது. பாஸ்ட் ட்ராமாஸ், பாஸ்ட் ஹர்ட்ஸ், பழைய வலி எல்லாமே ஒரு ரிப்பீட் அடிச்சுது. எனக்கு ஒரு கெட்ட புத்தி உண்டு, யார் என்கிட்ட பேசினா மாறி கொடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன். என்னை ஸ்கூலில் கீழே இழுத்து விட்டது அந்த பொழப்பு தான். மேம் சொன்னால் கரஸ்பாண்டன்ட் திட்டிகிட்டு இருப்பாங்க, நான் திருப்பி சொல்லுவேன். டீச்சர் சொல்லுவாங்க, டே வாயை மூடுறா. நான் எதுக்கு மூடணும், நான் தான் தப்பே பண்ணலையே. அந்த வாயை மூடா புத்தி எல்லா இடத்துலையும் எனக்கு ஆப்பு வைக்குது. யாராவது என்னை பற்றி தப்பாக பேசினா இப்போ கேட்டேன், நீ என்ன பெரிய உத்தமனா என்னை பற்றி தப்பாக பேசுகிறதுக்குன்னு. அந்த மென்டாலிட்டி நிறையவே அடி கொடுத்துச்சு. அப்புறம் ஒரு பாயிண்டில் ஓகே, இது எல்லாத்துலேயும் நம்ம ஒர்க் பண்ணணும், காமாக தொடங்கினேன். ஸ்பிரிச்சுவலாகவே நான் காமாக தொடங்கினேன். காட் கூட ஆல்வேஸ் கனெக்டடாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக காமாக தொடங்கினேன். நான் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துலையும் காடை இன்கார்பரேட் பண்ண தொடங்கினேன். ஜிம்மை முடிச்சுட்டு சமைக்க போகிறேன்னா சிக்கன் சமைக்கிறதுலேருந்து எல்லாத்து வரைக்கும் காட் கூட இருந்தார். நம்ம எல்லாம் ஃபேண்டசைஸ் பண்ணுறதோட ஒரு ஃபீலிங் இருக்கும். ஃபேண்டசைஸ்னால் ஓகே, இங்கே இப்போ நான் கிச்சனுக்கு போவேன், காட் அதில் இருப்பாங்க, இதில் இருப்பாங்க, அது ஃபேண்டசைஸ். பட் போன உடனே ஒரு ஃபீலிங் தெரியும், ஓகே சொல்லுங்கள் ஆண்டவரே என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், அது நல்லா இருந்துச்சு இல்லை இன்றைக்கி. அந்த ஒரு மெச்சூரிட்டி வரப்போது எந்த சூழ்நிலையை வாழ்க்கையில் இருக்க போது காடு தான் மெயினாக தெரிஞ்சார். நம்மளாம் சொல்லுவோம் ஆண்டவர் இருக்கார் பார்த்துக்கலாம், அதை நம்ம யோசித்து சொல்லுவோம். பட் இந்த பாயிண்டில் நான் பார்த்து சொல்லுவேன். இப்படி திரும்பி பார்த்தா ஆண்டவர் அண்ணா தான் இருக்கிறாரு, என்ன பண்ணிவிடுவேன். அந்த பாயிண்டில் வந்ததுலேருந்து I stopped going behind worldly things. உலக பிரகாரமான எந்த விஷயமுமே எனக்கு மீனிங்கே கொடுக்கல. பைசாவாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், relationships with and college studies எல்லாமே ஒரு மீனிங்லெஸ் ஆகிடுச்சு. ஏன்னா மெயினானது எனக்கு காட் கூட இருக்கிறது தான். எண்ட் ஆஃப் the டே என்ன தான் நம்ம ஏர்ன் பண்ணாலும், என்ன தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருந்தாலும், கடைசியில் end of the day when you hit your bed, night படுக்க போது யாருமே வந்து பேச போகிறதில்ல. உன் பணம் உன்கிட்ட வந்து பேச போகிறதில்ல, உன் ஃப்ரெண்ட்ஸ் உன்ட்ட வந்து பேச போகிறதில்ல. காட் வருவார், ஜீசஸ் வந்து கேட்பார், நாள் எப்படி போச்சு, என்ன பண்ணிட்டேன், ஐயோ ஓகே. கேட்குறதுக்கு அவர் இருப்பார். அவர் இருக்கிறான்னு தெரிஞ்ச பிறகு இது எதுவுமே நம்மளுக்கு பிரச்சனையாக தெரியாது. அவர் அதெல்லாம் கொடுத்துருவார். ஏன்னா நம்ம ஹியூமன் பாடி சப்போர்ட் பண்ணுவோம் அது. ஏன்னா ஹியூமன் பாடியை நம்ம அடி வாங்க அவர் விட மாட்டார். என்ன தான் இருந்தாலும் இது அவர் நம்மளுக்கு கொடுத்த உடம்பு, இந்த சோல், இந்த லைஃப், இந்த ஃப்ளெஷ் அவர் கொடுத்தது. நம்ம ஃப்ளெஷில் ஆக்டிவேட் ஆகாமல் இருந்தாலும் இந்த ஃப்ளெஷ் அவர் பார்த்துக்குவார். நம்ம மோஸ்ட்டாக நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஃப்ளெஷ்ஷை நம்ம பார்த்துக்கிறதுக்கு வேண்டி அவர் பார்த்துப்பான்னு உள்ள சூழ்நிலை நம்ம விட்டுருவோம். அவர் பார்த்துப்பான்னு சொன்னப்புறம் நம்மளால் மனசு தாங்கி இருக்க முடியாது. இதை நம்ம பார்த்துக்கணுமே, கொடுத்தது நம்ம we have to do something, நம்ம அதிலே ஃபோக்கஸ்டாக இருப்போம். என் ஃபோக்கஸ் கொஞ்சம் கொஞ்சமாக என்கிட்ட இருந்து காடுக்கு எனக்குள்ள ரிலேஷன்ஷிப்பில் இறங்குச்சு.
When அதில் இறங்குனதுலேருந்து I worried about nothing. எதுவுமே எனக்கு கவலை கிடையாது. என் ஃபேமிலியில் நான் என் வீட்டில் பேசக்கூட மாட்டேன். வருவேன், தூங்குவேன், ரெஸ்ட் எடுப்பேன், அம்மாட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்குவேன், விட்டு எடுப்பேன், அப்பாட்ட பேச மாட்டேன். இந்த பாயிண்டில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக என் ஃபேமிலியில் உள்ள ஒரு ஒரு ஃப்ளாஸும் ஆண்டவர் என்கிட்ட காமிச்சார். என்கிட்டயா இருக்கட்டும், எனக்கு என் தம்பிக்கும் செட்டே ஆகாது. என்னை உலுக்கி போட்டு வளர்த்தாங்க, அவனை பஞ்சமத்தில் போட்டு வளர்த்தாங்க. எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது. என்ன தூக்கி எங்கள் அம்மாட்ட ஸ்டேட்டாக, என்னம்மா என்ன தூக்கி போட்டு அடிக்கிறீங்க, அவனை அடிக்கவே மாட்டேங்கிறான், அவன் எவ்வளோ கேவலமாக பண்ணிருக்கான். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நான் கிரேஸுக்குள்ளே வந்துட்டு என்னால் எதுவும் பண்ண முடியாது, ஆனால் என் மனசு என்ன தான் வந்தாலும் சரி, என்னை போட்டு மிதிச்சிங்கள அந்த ஹர்ட் இருக்கும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கும் என் தம்பிக்குள்ள ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப ஒர்க் பண்ணேன். என்ன தான் நான் சொன்னாலும் இப்போ அவன் நான் சொல்கிறத கேட்பான், பயத்தில் இல்லை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஓகே அண்ணன் சொல்கிறான், அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில். எங்கள் அம்மாட்ட முந்தி நான் எது பேசினாலும் தேல் பி லைக், ஆனாலும் உன் அம்மானா, ஆனாலும் ஆனாலும்னு வாங்க. இப்போ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வர போகி அவங்களுக்கு புரியுது, ஓகே என் பையன் ஒரு விஷயம் சொல்கிறேன் இப்படி இருக்குது. எனக்கு அவங்க சொல்கிறது புரியுது, ஓகே நீங்கள் இதே எமோஷனலைஸ் சொல்கிறீங்க, பட் நீங்கள் வந்து மைண்ட் அதில் ஸ்டெடி ஆக்கணும். அப்பா கிட்டே என்னால் டைரெக்டாக ஒர்க் பண்ண முடியாட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ப்ராக்ரஸாக ஸ்பிரிட் லெவலில் வச்சு நிறைய ஒர்க் பண்ணேன். I see a lot of things about. அதை பற்றி நான் வந்து அதில் வார்த்தை பேசினேன். ஃபேமிலியில் ஆண்டவர் சொன்னார், உனக்காக நான் நிறைய சேஞ்சஸ் பண்ணேன், ஏன்னா நீ பார்க்குறது அவங்களால பார்க்க முடியல, அதுக்காக ஒன்றை நான் விட்டு கொடுக்க முடியாது, உனக்காக I have change your ஃபேமிலின்னு என்கிட்ட சொன்னார். ஃபேமிலி சேஞ்ச் ஆச்சு, பர்சனல் லைஃப் சேஞ்ச் ஆச்சு, lot of things completely change, not only because of meditation. When I took meditation சீரியஸாக எடுத்து மெடிடேஷன் தான் வாழ்க்கைன்னு வாழாமல் அந்த கனெக்டிவிட்டி தான் என் வாழ்க்கைன்னு சொல்லி இறங்கின பிறகு ஃபைன் ஆச்சு. மெடிடேஷன் உள்ளது ஒரு ப்ரொசீஜர், ஒரு கனெக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்ணதுக்குள்ள ஒரு ப்ரொசீஜர். ஆனால் அதை மெடிடேஷனாக நம்ம பார்த்தோன்னா அது வந்து ஒரு ப்ராக்ரஸ், அதுலேயே நம்ம ஒர்க் பண்ண மாட்டோம், ப்ராக்ரஸ் அங்கேயே ஸ்டக்காக இருக்கும். எப்போ மெடிடேஷனாக நம்ம ஆக்சுவல் லைஃபுக்குள்ளாடி ஓகே இது ஒரு வே ஆஃப் லிவிங், இதிலேருந்து நம்ம கனெக்டிவிட்டி ரொம்ப சீரியஸாக எடுக்கணும்னு எடுக்க போது I started changing completely.